பாஜக அரசிடமிருந்து தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்போம் என ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக அரசு தமிழ்நாட்டில் மதத்தால் பிரிவினையை ஏற்படுத்தி தமிழர்கள் கலாச்சாரம், மொழியை அழிப்பதை தடுக்க திமுகவினர் திருவாரூர் மாவட்டத்தில் 1420 பூத் வாரியாக ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் உறுப்பினர்களை செல்போனில் செயலி மூலம் சேர்க்கும் பணியை தொடங்கினர். இதில் திருவாரூர் அருகே கொரடாச்சேரி ஒன்றியத்தில் உள்ள கமுகக்குடி கிராமத்தில் திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ மற்றும் அவரது குடும்பத்தினரை ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர், பூத் ஏஜென்ட் ஆகியோர் செல்போனில் செயலி மூலம் உறுப்பினர்களாக சேர்த்தனர். இதனைத் தொடர்ந்து கமுகக்குடி, திருவரங்கநல்லூர், புரசத்தாங்குடி உள்ளிட்ட கிராமங்களுக்கு திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ வீடு வீடாக சென்று பாஜக அரசு தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்பு, மத அரசியல் என மொழி கலாச்சாரத்தை அழிப்பதை தடுக்க ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் உறுப்பினர்கள் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டார். இந்நிகழ்ச்சியில் கொரடாச்சேரி ஒன்றிய செயலாளர்கள் பாலச்சந்திரன், சேகர் கலியபெருமாள், கொரடாச்சேரி பேரூர் கழக செயலாளர் பூண்டி கலைவேந்தன் உட்பட கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தின் துவக்கமாக இன்று கொரடாச்சேரி ஒன்றியம் கமுகக்குடி ஊராட்சியில் ஒவ்வொரு வீடுகளாக சென்று அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொருவரையும் உங்களுக்கு இந்த அரசால் என்ன பயன் கிடைத்துள்ளது என்பதை கேட்டறிந்து தொடர்ந்து ஒவ்வொரு வீடுகளிலும், இன்னும் குறிப்பாக வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள் கூட நாங்கள் கேள்வி கேட்கும் முன்பாகவே நாங்கள் இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லும் அளவிற்கு இன்று திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் அடுத்த தலைமுறையை காக்க வேண்டும் என்ற உணர்வோடு ஒன்றிய பாசிச பாஜக அரசை இந்தி திணிப்பு போன்ற பல்வேறு நமது தமிழகத்தை வஞ்சிக்கும் தமிழ்நாட்டின் உரிமை, கலாச்சாரம், மொழி போன்றவற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை முன்னெடுத்துள்ள திராவிட மாடல் நாயகனுக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்கள் தங்களது வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு மாத்திரமல்லாமல் நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னோம் என்ற தகவலை அனுப்புங்கள் என்று சொல்லும் அளவிற்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை பெருமையோடு பதிவு செய்து கொள்கிறோம்.